வணக்கம் நண்பர்களே. சமீபத்திய செய்தி, காபூலில் வந்து தாலிபான் அரசு, தாலிபான்னா அந்த பஸ்தூன் அப்படிங்கிற மொழின்னு நினைக்கிறேன், அதில் மாணவர்கள் அங்கே வந்து எழுபதுகள்லேருந்து ரஷ்யா, சோவியத் ரஷ்யா சார்ந்த கம்யூனிசம் வச்சு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மாணவர்கள் சேர்ந்து எதிர்ப்பு வந்தது. ஸோ சோவியத் ரஷ்யா சப்போர்ட்டில் அங்கே ஆட்சி நடந்துக்கிட்டு இருந்தது. ஸோ அதை எதிர்த்து உள்நாட்டு கலகம் அப்படி இப்படின்னு வரும்போது இந்த தாலிபான்களும் தலையெடுத்தாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேஜில் அமெரிக்கா ஆயுத உதவிகள்லாம் செய்தது சோவியத்தை எதிர்க்கிறதுக்காக. ஸோ இவங்க அமெரிக்காவும் சோவியத் ரஷ்யாவும் சண்டை போடுற களமாக ஆப்கானிஸ்தானை பயன்படுத்திக்கிட்டாங்க. அது அப்போ தாலிபான் வளர்ந்ததுக்கு அமெரிக்கா மிக முக்கியமான காரணம். ஒரு ஸ்டேஜில் சோவியத் ரஷ்யாவால் கண்ட்ரோல் பண்ண முடியலை. எழுபதுகள்லேருந்து தொண்ணூறுகள் ஆரம்பத்தில் சோவியத் ரஷ்யா விட்டு போயிடுச்சு. அப்படின்னா தோற்று போயிட்டாங்கன்னு அர்த்தம். திரும்பி போயிட்டாங்க. திரும்பி போன ஒரு ரெண்டு நாள்ல சோவியத் ரஷ்யா சப்போர்ட்டில் இருந்த அதிபரை இவங்க கிளர்ச்சியாளர்கள் போய், தாலிபான் கூட்டம் போய் அடித்து அந்த பிரசிடண்ட்டை கொன்று லேம்ப் போஸ்ட், நம்ம விளக்கு கம்பம் இருக்கு, அதை தொங்க விட்டாங்க. அந்த மனிதரை கொன்று போட்டு அவ்வளோ கொடூரமாக நடந்துக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தாலிபான் ஆட்சி அங்கே இருந்தது. தாலிபான் ஆட்சியில் வந்து இஸ்லாமிய முறைப்படி ஆட்சி செய்கிறோம்னு சொல்லிக்கிட்டு என்னென்ன மாதிரி கண்டிஷன் பண்ணுறாங்கன்னா, பெண்கள் கல்வி கிடையாது, இந்த மாதிரி பிற்போக்குத்தனமான இது நிறைய இருந்தது. அந்த தாலிபான் அரசுகளை அரசை உலகத்தில் எந்த நாடும் ஏற்றுக்கொள்ளவில்லை. பாகிஸ்தான் மாதிரி இந்த விளையாட இது, அதாவது குழம்பிய குளத்துல மீன் பிடிக்கிற வேலையை தான் பாகிஸ்தான் பண்ணோம். இதே வேலையை ஆப்கானிஸ்தானும் பண்ணாங்க. ஆப்கானிஸ்தானை வைத்து பாகிஸ்தான் தன் பிழைப்பையும் நடத்தியது. இந்த மாதிரி தொண்ணூறுகளில் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த தீவிரவாதிகள் வந்து அமெரிக்காவுக்கு எதிர்ப்பார் வேர்ல்டு ட்வின் டவர், ரெட்டை கோபுரம் வந்து செப்டம்பர் லெவன் ரெண்டாயிரத்தி ஒன்றுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து தீவிரவாதிகள் வந்து ஃப்ளைட்டை கடத்தி, அதுக்கப்புறம் தான் இந்த ஃப்ளைட்லலாம் ரொம்ப நெரு செக் பண்ணுறதுலாம் ரொம்ப இது பண்ணுறாங்க. ஃப்ளைட்டில் உள்ளே போய் அந்த ஃப்ளைட்டை கடத்தி அந்த ஃப்ளைட்டை கட்டடத்தில் மோத விட்டு ரெண்டு கட்டடம் வந்து இடிஞ்சு ஒரே நாளில் அந்த ரெண்டு கட்டடத்துல ஐயாயிரம் பேருக்கு மேலே அமெரிக்கர்கள் அது எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த கட்டடம் அப்படியே தரமட்டமாக இடிஞ்சு விழுந்தது. அது போக இன்னொரு ஃப்ளைட் வந்து உள்ளவே சண்டை வந்து அது ஃப்ளைட்டு கீழே விழுந்துருச்சு. கிட்டத்தட்ட மூணு ஃப்ளைட்டு காலி, மூணு ஃப்ளைட்டில் போன மக்கள் காலி செத்து போயிட்டாங்க. அந்த ரெண்டு ஃப்ளைட் வந்து இந்த ட்வின் டவரில் மோதி அதை உடைய வச்சதுனால அந்த கட்டடம் நொறுங்கி விழுந்து அதில் ஒரு ஐம்பது ஐயாயிரம் பேருக்கு மேலே செத்து போயிட்டாங்க. இவ்வளவு கொடூரமான நடக்கும்போது அமெரிக்காவுக்கு பயங்கர கோபம். அப்போ பாகிஸ்தானை வந்து அமெரிக்கா வார்னிங் கொடுத்தது, நீ எங்கள் பக்கம் இருக்க, நான் எதிர்பக்கம் இருக்கல. ஏன்னா பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கார இந்தியாவுக்கு எதிர்ப்பாக இருந்துக்கிட்டு அமெரிக்கா சப்போர்ட் வேணும்னு சொல்லி ரெட்டை வேஷம் போட்டு பாகிஸ்தான் வந்து அமெரிக்கா ஏமாந்து போய் பாகிஸ்தானுக்கு பண உதவி செய்து கொண்டிருந்தனர். இந்த ஆப்கானிஸ்தானுக்கு உள்ள நுழையிறதுக்கு ஏன்னா ஒரு பக்கம் ஈரான் அந்த வழியாக உள்ள வரணும், ஏன்னா ஈரான் ஏற்க அமெரிக்காவோட சண்டை, அந்த பக்கம் ரஷ்யாவினுடைய தொடர்ச்சியான நாடுகள், அங்கேயும் போக முடியாது. அப்போ பாகிஸ்தான் வழியாக தான் உள்ளே போகணும். ஸோ அதனால் பாகிஸ்தானை அவங்க பக்கம் சேர்றோம்னு சொன்னோடனே சரின்னு சேர்த்துக்கிட்டு அதை வச்சு பாகிஸ்தான் ரெண்டு பக்கமும் டபுள் கேம் ஆடினாங்க. அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ண அங்கே பணம் வாங்கிக்கிட்டு இங்கே தாலிபான்களுக்கு மறைமுகமாக இவங்க சப்போர்ட் பண்ணிக்கிட்டாங்க. இந்த ரெட்டை வேஷம் போட்டு கிட்டத்தட்ட இரு பதினெட்டு இருபது வருஷம் சண்டை நடந்துக்கிடுச்சு. ஏன் சண்டை நடந்ததுன்னா அந்த ட்வின் டவர் இது ஃப்ளைட்டை வச்சு வெடிக்க வச்சு மக்கள் நிறைய மக்களை கொன்னதில் வந்து ஒசாமா பின் லேடன், அது ஒரு தீவிரவாதி, அரபிக் அரபு நாடுகள்ல இருந்து தப்பிச்சு ஓடி இங்கே ஆப்கானிஸ்தானில் இருக்கிற மாதிரி அப்போது சந்தேகப்பட்டாங்க. அவன் பிடிச்சி கொடுக்க சொன்னால் அதுக்கு தாலிபான் ஒத்துக்கலை. அதனால் பின்லேடனை பிடிக்கிறதுக்காக அங்கே படையெடுத்தாங்க. ஸோ வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாம் சேர்ந்து, இவன் பிரிட்டிஷ் எல்லாம் சேர்ந்தே வந்து படையெடுக்கும்போது சண்டை நடந்துச்சு. பின்லேடன் அங்கேருந்து தப்பிச்சு பாகிஸ்தானுக்குள்ளே வந்து உட்காந்து பாகிஸ்தான் அமெரிக்காவோட இருக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு யாரை தேடி சண்டை போட்டாங்களோ ஆப்கானிஸ்தானில், அந்த நாட்டிலேருந்து தன் நாட்டில் தன்னுடைய ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் கிட்ட ஒரு பாதுகாப்பான இடத்துல இந்த மனிதரை ஒசாமா பின் லேடனை வச்சுக்கிட்டு அவன் பாதுகாப்பாக வச்சுக்கிட்டு இங்கேயும் சப்போர்ட் இவ்வளவு வேஷம் போட்டு அமெரிக்கர்களும் குருடர்கள் போல் இருந்து பணத்தை கொடுத்து கொட்டிக்கிட்டு அந்த பக்கம் சண்டையும் போட்டு, ஏன்னா அமெரிக்க வீரர்கள் எத்தனை பேர் செத்துருப்பாங்க, இவ்வளவு கேவலமாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் வந்து பின்லேடன் அங்கேருந்து ஆப்கானிஸ்தான் தப்பிச்சு வந்து பாகிஸ்தான் கண்ட்ரோல் தான் எல்லாம் தெரிஞ்ச உடனே இன்டெலிஜென்ஸ், அதாவது துப்பறியும் ஃபோர்ஸ் மூலம் தெரிஞ்ச பிறகு ஒரு நைட் ஆப்ரேஷன் அதிகாலையில் ஹெலிகாப்டரில் வந்து பின்லேடனை வந்து சுட்டு கொன்னுட்டு அப்படி பாடி தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போய் கடலில் வச்சாங்க, கடலில் போட்டாங்க. ஏன்னா எதை வச்சோம்னா அந்த இடத்துல அவனுக்கு நினைவு சின்னம் வச்சிருவாங்க அப்படி இப்படிங்கிற இந்த அளவுக்கு அமெரிக்கா செஞ்சது. பாகிஸ்தான் அதுக்கு எது ஒன்றுமே சொல்லலை. ஏன்னா இப் மாட்டிக்கிட்டாங்க. பக்கத்தில் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே வந்து அவங்களுடைய ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸ் இந்த அளவுக்கு கேவலமாக நடந்து அப்போது அப்போலேருந்து அந்த சண்டைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆப்கானிஸ்தானில் முழுக்க தாலிபானை ஒடுக்க முடியலை. ஏன்னா இவங்க வளர்த்து விட்ட தாலிபானை அமெரிக்காவால் ஒடுக்க முடியவில்லை. இவங்க அமெரிக்கா சப்போர்ட், வெஸ்டர்ன் கண்ட்ரி சப்போர்ட்ல இருந்த அரசும் தாலிபான் முழுசாக ஒடுக்க முடியலைன்னா ட்ரம்ப் காலத்தில் விட்ரா பண்ணுறோன்னு சொல்லிட்டு அரைகுறையாக போட்டு திரும்பி போயிட்டாங்க. ஸோ இந்த மேற்கத்திய நாடுகள் சப்போர்ட் மூலம் இருந்த அரசும் இது போன உடனே அந்த அரசும் இவங்களை தாலிபானை தாக்குப்பிடிக்கும் போது தப்பிச்சு அந்த ஆள் ஓடி போயிட்டார். அரசுல இருந்தவங்களை இவன் காலி பண்ணி திருப்பியும் இப்போ ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி தாலிபான்கள் திரும்பவும் ஆட்சியை பிடிச்சு இப்போவும் மற்ற நாடுகள் எதுவும் உலக நாடுகள் எதுவும் அவங்கள ரெக்கக்னைஸ் பண்ணலை, அவங்களுக்கு நான் அதாவது தாலிபான் அரசை ஏற்றுக்கொள்ளவில்லை. சைனா மாதிரி ரஷ்யா மாதிரி ஒரு சில நாடு மறைமுகமாக செய்கிறத தவிர்த்து உலக அளவில் நேரடியாக யாரும் அவர்களோடு தூதரக உறவு இந்த வியன்னா கன்வென்ஷன் படி அந்த மாதிரி எதுவும் பண்ணலை. இப்போ அந்த நாட்டில் நாங்கள் ம பழைய மாதிரி தாலிபான் ஆட்சி இப்போ பண்ண மாட்டோம், கொஞ்சம் இப்போ உள்ள காலகட்டத்துக்கு இருப்போம் அப்படின்னு சொன்னவங்க ஆறு வருஷத்துக்குள்ளே இப்போ ஆண்கள் தாடி வளர்க்காம இருந்தால் தொலைச்சி விடுவோம், பெண்கள் முகத்தை மூட வேண்டும். அதாவது பெண்களுக்கு வந்து ஃபுல் அங்கே ஃபுர்கான்னு சொல்லி போடுவாங்க, அது வந்து முகத்தை மூடிக்கிட்டு தான் போகணும். கார்களில் பாடல் ஒலிக்கக்கூடாது, பெண்கள் கார்களில் போகும்போது ஆண் துணை இல்லாமல் செல்லக்கூடாது. இந்த மாதிரி கடமை திருப்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது இது வந்து அந்த நாட்டு மக்கள் மிகவும் கொடுமைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாங்க. சமீபத்தில் ஒரு வெளிநாடு போயிட்டு வந்த ஒரு நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்த அகதிகளாக வந்து ஐரோப்பிய நாடுகளில் இருக்கிறவர், அந்த ஆப்கான் குடிமகன் சொன்னது வந்து இந்தியா போன்ற ஒரு சில நாடுகள், இந்தியாவை அது முக்கியமாக இருந்தாலும் சொல்லியிருக்காரு, மக்கள் நலனுக்காக. ஏன்னா இந்தியா அங்கே போய் நிறைய இடிபாடு கட்டடம் கட்டி கொடுக்க, வீடு கட்டி கொடுக்குறது, லைப்ரரி கட்டி கொடுக்குறது, அந்த மாதிரி நிறைய நல்ல காரியங்கள் பண்ணாங்க. அதை வந்து கிண் ட்ரம்ப் வந்து கிண்டல் வேறு அந்த ஆள் பண்ணான். ஏன்னா இந்தியா வந்து அந்த மக்களுக்கு தேவையானதை செய்தது. அந்த மாதிரி இந்திய ஆப்கான் மக்களுக்கு இந்தியா அதிகமாக உதவி செய்ததுன்னு சொல்லி அந்த மனிதர் பேசியது நான் பேசும்போது வந்தது. அது மட்டும் இல்லை, நான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் டெல்லியில் இருக்கும்போது ஆப்கானிஸ்தான்ல இருந்து இருந்த அரசு ஊழியர்களுக்கு ட்ரைனிங், அதாவது உலக அளவில் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் இதெல்லாம் கொடுக்குறது ஃப்ரீயாக கொடுக்குறது நான் வேலை பார்த்த ஆஃபீஸ்லேயே பண்ணாங்க. அவங்களெல்லாம் நானே கூட்டு வந்து தங்க வைக்கிற வேலை இந்த மாதிரி எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணது நடந்தது ஆரம்ப காலத்தில். என்ன சொல்ல வரேன்னா, இந்த இந்தியா அந்த மாதிரி நல்ல உதவிகள் செய்தது. இந்த இராணுவ உதவி பண்ணுறது, போய் சண்டை போடுற அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நல்ல வேலைகளை இந்தியா செய்தது. அது உலகத்திற்கு அதை அந்த ந நன்மை அடைந்த மக்கள் புரிந்து கொள்வதே நமக்கு போதுமானது. ஏன்னா இப்போ இலங்கையை எடுத்துக்கிட்டிங்கன்னா, இலங்கையில் விடுதலை புலிகளுக்கு சப்போர்ட் பண்ணி தமிழ்நாட்டில் நடந்ததெல்லாம் நியாயம் இல்லை. மற்றபடி இலங்கைக்கு இந்தியா மிக மிக அதிகமாக உதவிகள் செய்துள்ளது. இருந்தாலும் இலங்கையில் உள்ள அரசியல்வாதிகள் இந்தியாவை எதிர்ப்பது மிகவும் நன்றி கெட்டத்தனம். இப்போ பங்களாதேஷில் அதுதான் நடக்குது. இந்தியா உதவி இல்லாமல், ஏன்னா கிழக்கு பாகிஸ்தானாக இருந்த பொழுது மேற்கு பாகிஸ்தானால் ஒடுக்கப்பட்டவர்கள் அவர்கள். இந்தியா உதவியால் தனிநாடு ஆகி எழுபத்தி ஒன்றில் சுதந்திரமாக, அதுவும் டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, தேர்தல் நடக்கிற மாதிரி. இப்போ திருப்பியும் தேர்தலில் ஜெயிச்சு வந்தவங்களை விரட்டி விட்டுட்டு அங்கே உள்ள இந்துக்களை கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு வந்தது. அங்கேயும் இந்திய எதிர்ப்பாக பேசும் மக்கள் இரு இருக்கிறார்கள் என்பது நன்றி கெட்டத்தனம் என்பதை தவிர வேறு எதுவும் இல்லை. இது என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஆப்கன் மாதிரி நாடுகள் வந்து அமெரிக்காவும் ரஷ்யாவும் போய் அங்கே விளையாண்டு குட்டிச்சோறு பண்ணி அந்த மக்களுடைய எதிர்காலத்தை பாழாக்கி விட்டனர் என்பது என் குற்றச்சாட்டு. மற்றபடி இந்த சைனா தென் தெற்கு சீன தெற்கு கடல் அதை பற்றிய விஷயங்களை இனி வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.